நான் இங்கே வளசரவாக்கத்துல இருந்து வரேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா அந்த கோயிலுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் தவறாமல் வரேன். அப்புறம் ஏகாதசினா வருவேன், பௌர்ணமி அன்னைக்கு வருவேன். ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள். நினைச்சதெல்லாம் நடக்குது. ஒரு நம்பிக்கையில வரோம், நினைச்சதெல்லாம் நடக்குது. மக்கள் அனைவரும் வந்து திருக்கோயிலுக்கு வந்து மக்கள் மகிழ்ச்சியா வாழணும்னு வேண்டுகோள் விடுத்துக்கிறேன்.
என் பேர் வந்து சந்தோஷம். நான் வந்து இங்கே மதுரை மீனாட்சி அம்மன் நகரில் தான் இருக்கிறேன். நான் இந்த இவரை வந்து சேவிக்கிறதுக்காக நான் வருவேன். அவர் 5-6 வருஷமாக நான் வந்துன்னு இருக்கேன். இவர் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதி. நான் நினச்சதெல்லாம் எனக்கு கைகூடி வர்ற அளவுக்கு எனக்கு நிறைய அனுகிரகங்கள் செய்திருக்கிறாரு. இவரை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது இவருடைய அற்புதங்களை எல்லாம். எனக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு தெய்வம் சொன்னால் இவர் எனக்கு.
நினைக்கிறது நடக்குது. நல்ல சக்தி, ஒரு தெய்வீகமாக இருக்குது. வந்தால் அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. சாமியை பார்த்தா அப்படியே மைமறந்து போயிடுறோம்.
பொதுவாக புரட்டாசி மாதம் ஏன் பெருமாளை கும்பிடணும்?
புரட்டாசி மாதம் பெருமாள் தான் கும்பிடுவாங்க. இது மூணாவது சனிக்கிழமை ரொம்ப விசேஷம்.
கும்பிடலன்னா என்ன வருங்கய்யா?
ஆ?
விரதம் இருக்கணுமா அவருக்கு?
ஆமாம், விரதம் இருந்து செய்யணும்.
சில பேர் அசைவம் சாப்பிட்றாங்க, சாப்பிடலாமா?
அதெல்லாம் இல்லை, சாப்பிடக்கூடாது.
ஆ?
புரட்டாசி மாதம் சாப்பிடக்கூடாது.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்கொடை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுலை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள்.
மட்டும் ஆஃப்.
இந்த பெருமாள் கோயிலுக்கு நான் ஒரு 10 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும் அலங்காரம். இந்த ட்ரிப்பு திருக்கோவிலூர் பெருமாள் அலங்காரம். இது எங்களோட சொந்த ஊர். லாஸ்ட் டைம் பார்த்தசாரதி அலங்காரமும் திருவிடந்தை பெருமாள் அலங்காரமும் அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ட்ரிப்பு திருக்கோவிலூர் பெருமாள் அலங்காரம். பெருமாள் வரப்பிரசாதி, என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பார். விடாமல் சனிக்கிழமை சனிக்கிழமை நாங்கள் இங்கே இருக்கிறதுனால பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு போவோம்.
அலங்காரம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். புரட்டாசி 4 சனிக்கிழமை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அலங்காரம் பண்ணுவாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கோயிலுக்கு நான் நவராத்திரி போது வருவேன், புரட்டாசி இதுவும் வருவேன், வைகுண்டாதேசி சமயத்துலேயும் வருவேன். ரொம்ப பவர்ஃபுல் கோயில். என்ன ப்ரே பண்ணாலும் நடக்கும்.
அலங்காரம் சூப்பராக இருக்குது. உலகளந்த பெருமாள் திருக்கோயிலூரில் பார்த்த மாரியே இருக்குது.
நல்லபடியாக இந்த வருஷம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க.
இது ரொம்ப பிரசித்தி பெற்ற இது. இந்த கடவுள் வந்து ரொம்ப வணங்குறவங்களுக்கு இது வரைக்கும் வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. இது ரொம்ப நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேன். முதல்ல வந்து ஒரு சாதாரண ஒரு இதுவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நல்லா எடுத்து எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் திருவிழாவும் ஒவ்வொரு வருஷமும் நல்லா பண்ணுறாங்க. மக்களுக்கும் நல்லா வந்து அன்னதானம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அலங்காரம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்களே யாரோட மக்களோட இதுவும் இல்லாமல் அவங்களே நல்லா ட்ரஸ்டி எல்லாமே எடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு வந்து இந்த பெருமாள் ரொம்ப சென்டிமெண்டடு. ஏன்னா திருப்பதி பெருமாளோட இந்த பெருமாள் வந்து நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருப்பாரு. ஸோ நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் இங்கே இருக்கும். ஸோ அதனால எனக்கு இந்த கோயில் ரொம்ப இஷ்டம். கூட்டம் இன்னைக்கு நிறையா தான் இருக்கு. எப்பவுமே இங்கே சனிக்கிழமை ஆனால் நல்ல கூட்டம் வரும்.
பெருமாள் சாமிக்கு காசு போட்டு நான் கையில இருக்கணுமா?
முதல்ல திருப்பதி பெருமாள் வந்தாரு, இப்போ படியேறு பெருமாள் நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே விசேஷமா இருக்கும். இங்க கூட்டமே எப்பவுமே வார வாரம் விட கம்மியா இருக்கு, நிறைய இருக்கும்.
நல்லா இருக்கு.
உங்க பேரு?
கமலா.
எங்க இருந்து வரீங்க?
பழசுரா இருக்கு.
எப்படி இருக்கு இன்னைக்கு அலங்காரம்?
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
எவ்வளவு பேர் வந்திருக்காங்க?
நிறைய ஜனம் வராங்க.
தரிசனம் நல்லா பண்றாங்க, நல்லா இருக்குது. சுவாமி எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா பாத்திட்டோம். பூஜை எல்லாம் நல்லா பண்ணிட்டாங்க.
இரண்ய விகனை இரண்டாய் பிளந்தது வரக அவதாரம். இரண்ய கசிபு உடலை கிழித்து பிரகலாதன் வணங்கும் நரசிம்மாக ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா. மாபலி தந்த மூன்றடி மண்ணை மூலகலந்த வாமன்னனாக தந்தையின் ஆணை தாயே அழித்து பரசுராமரால் உயிர் பெற செய்த ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா. சூரிய குலத்தின் சூரியன் போல அரசு புரிந்தது ராம அவதாரம். சுந்தர வடிவில் லீலைகள் செய்து கீதையை சொன்ன கிருஷ்ண அவதாரம் ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா. உலகினை காக்க துறவினை ஏற்று உண்மையறிந்த புத்தவதாரம். கலியுக முடிவில் கொடுமையை வெல்ல குதிரையில் வருவாய் கல்கி எனவே. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. மாமரை நான்கை மீண்டும் பெறவே பெருமாள் எடுத்தது மச்சவதாரம். மந்திரமலையே வாசுகி கொண்டு கடையும் நேரம் கூர்மவதாரம். ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா ஆதிசேஷ அனந்த சயனா.